கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். பாருங்க, கடந்த முறை நாம் அநேக காரியங்களை நாங்கள் பார்த்த நாங்கள் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்கிறது கேட்ட ஜெபத்தை நாம் செய்ய வேண்டும். அது நான் அனுதினம் நாம் செய்ய வேண்டும், அதை எப்பொழுதும் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார் இயேசு கிறிஸ்து. ஆகவே அதற்காகத்தான் நாம் எப்பொழுதும் அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்து நாங்கள். அப்போ 10 காரியங்கள் நாங்கள் பார்த்து நாங்கள். இன்றைக்கு கடைசியாக பார்க்க போகிறது 11வது காரியம். இதோடு இந்த செய்தியை நான் முடிக்க விரும்புகிறேன். பாருங்க, 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நம்முடைய தேவன் உங்களை தமது அழைப்புக்கு பாத்திரராக்கவும் தமது தயவுள்ள சித்தம் முழுவதையும் விசுவாசத்தின் கிரியையும் பலமாய் உங்களிடத்தில் நிறைவேற்றவும் வேண்டும் என்று எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம் என்று சொல்லி அங்கே ஒரு ஜெப காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அப்போ 11வது காரியம் நாம் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்றால், தேவனுடைய அழைப்புக்கு பாத்திரராக இருக்கவும், தேவனுடைய சித்தம் முழுவதையும் நிறைவேற்றவும், விசுவாசத்தின் கிரியையும் நிறைவேற்றவும் நாம் அதற்காக ஜெபிக்க வேண்டும். அநேக காரியங்களுக்காக ஜெபிக்க இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, நம்முடைய ஜெபம், அதான் நான் சொன்ன, நம்முடைய ஜெபங்களை நாம் மாற்ற வேண்டும். ஒரு குழந்தைத்தனமான ஜெபங்களை நாம் விட்டுட்டு ஒரு தாக்கம் உண்டாக்கத்தக்க ஒரு ஜெபத்தை நாம் செய்ய வேண்டும். பாருங்க, யுத்தம் பண்ணுற ஜெபத்தை நாம் இந்த கடைசி காலத்திலே நாம் யுத்தம் பண்ணாம சில காரியங்களை நாம் மேற்கொள்ள முடியாது. சில பிசாசுடைய கிரியைகளை நாம் மேற்கொள்ள முடியாது. அப்ப நான் யுத்தம் பண்ணினால்தான் முடியும். அப்ப இன்றைக்கு ஒரு குழந்தைத்தனமான ஜெபங்களை நாம் செய்தோம் என்றால் நாம் அதால எந்த ஒரு தாக்கமும் பாருங்க வாண்ட மண்டத்திலே உண்டாகாது. ஒரு குழந்தைத்தனமான ஜெபத்தை செய்தால் பாருங்க ஒரு மாற்றமும் உண்டாகாது. அப்ப அதனால தான் பார்த்தீங்கன்னா நாம் புருஷருக்கு கேட்ட விதமாக அதுக்கேற்ற விதமாக நான் ஜெபங்களை செய்ய வேண்டும். அதான் கிறிஸ்து பார்த்தீங்கன்னா நம்முடைய எதிர்பார்க்கிறார் என்றால் நாம் வளர வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்போ ஒரு குழந்தையா இருந்தால் ஒரு குழந்தை கேட்ட விதமாகத்தான் என்னுடைய ஜெபம் இருக்கும். ஒரு குழந்தை கேட்ட விதமாகத்தான் என்னுடைய செயல்பாடு இருக்கும். என்னுடைய குழந்தை கேட்ட விதமாகத்தான் என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்வேன். பாருங்க, குழந்தையை கவனித்து பாருங்க, ஒரு விளையாட்டுத்தனமாக இருக்கும். ஒரு ஆபத்து வாரன்னு தெரிஞ்சாலும் கூட அந்த குழந்தைக்கு தெரியாது. அந்த ஆபத்தை நோக்கி அந்த குழந்தை போய்கொண்டிருக்கும். அப்போ எவ்வளோ காரியங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு தெரியாது, எது நன்மை எது தீமை, இது வந்து நமக்கு ஒரு ஆபத்து வருகிறது, இது எனக்கு ஒரு தீங்கு வருகிறதுன்னு சொல்லி குழந்தைக்கு தெரியாது. அப்போ பாருங்க, நாம் குழந்தையா இருந்தோம் என்றால் பிசாசின் கண்ணில நான் விழுந்து விடுவேன். அவன் டக்குன்னு இலகுவாய் நம்மை வஞ்சித்து விடுவான்.
அப்போ ஒரு பூரண புருஷனாய் நாம் வந்தோம் என்றால் நமக்கு தெளிந்த புத்தி நமக்கு இருக்கும். அப்போ நாமோட ஆபத்தை அந்த ஆபத்து நமக்கு வராதபடிக்கு நாம் நம்மை காத்துக்கொள்வோம். அதான் மத வேதத்தில் நாங்கள் பார்க்கிறோம், ஆண்டவர் சபையை வைத்திருக்கிறார். 5 விதமான ஊழியங்கள் சபையிலே காணப்படுகிறது. எதற்கென்று சொன்னால் தங்களுக்கு பேர் உண்டாக்குவதற்கல்ல சபையில் ஊழியங்கள் செய்வது. சபையில் ஊழியம் எதற்குன்னு சொன்னால் நாம் வளருவதற்காக. சபையிலே வருகிற ஒவ்வொருவரும், சிறியோர், பெரியோர், முதியோர், ஊழியர்கள் எல்லாரும் வளருவதற்காகத்தான் சபையிலே வந்து இந்த 5 விதமான ஊழியங்களை வைத்து கர்த்தருடைய வார்த்தை வந்து மையமாக பிரசங்கிக்கப்படுகிறது. அப்போ வளர்ச்சிக்காகத்தான் சபை கூடுகிறது. அப்போ அதை நாம் மறக்கக்கூடாது. அதுக்கு நாங்கள் பார்த்த ஏன் சபை கூடி வர்றதிலே நாம் விட்டுவிடக்கூடாதுன்னு சொல்லி கடந்த அந்த செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். அப்போ அதுதான் நான் அந்த காரியத்தை நான் பல காரியத்தை அதை சொல்லியிருக்கிறேன். சபை கூடி வருவதில் முக்கியம்னு சொல்லி பாருங்கள். அதனால தான் வந்து நாம் வளர வேண்டும். அப்போ அந்த வளர்ச்சி முக்கியம். அப்போ தான் வந்து நாம் போராட முடியும், யுத்தம் பண்ண முடியும். ஒரு குழந்தை வந்து யுத்தம் பண்ண முடியாது. ஏனென்றால் அந்த குழந்தையால் அது செய்ய முடியும். என்ற குழந்தை அதுக்கு பலன் இல்லை. ஆனால் ஒரு புருஷனாக இருந்தால்தான் அந்த ஆயுதத்தை தூக்கி போராட எதிர்த்து நிற்க அவனால் முடியும். அப்போ இன்றைக்கு அப்படியான ஜெபத்தை நாம் செய்ய வேண்டும். அப்போ அப்படியான ஒரு வளர்ச்சி நமக்குள் வர வேண்டும். அப்போ தான் நம்ம வந்து பிசாசுடைய காரியத்தை நாம் இனம் கொண்டு நாம் வந்து எதிர்த்து நின்று நாம் போராட முடியும். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க என்ன சொல்லுகிறது பார்த்தீங்கன்னா, பாருங்க, நம்முடைய தேவன் உங்களை தமது அழைப்புக்கு பாத்திரராக்கவும். அப்ப தேவன் பார்த்தீங்கன்னா நம்மை அழைத்திருக்கிறார். அப்ப நாம் அந்த அழைப்புக்கு நாம் பாத்திரராய் இருக்க வேண்டும். பாருங்க, அப்ப அந்த அதுக்கேற்ற விதமாக என்னுடைய செயல்பாடு இருக்க வேண்டும். பாருங்க, தேவன் வந்து தமது அழைப்புக்கு பாத்திரராக்கவும் தமது தயவுள்ள சித்தம் முழுவதையும் விசுவாசத்தின் கிரியையும் பலமாய் உங்களுக்குள் உங்களிடத்தில் நிறைவேற்றவும். அப்ப கர்த்தர் பார்த்தீங்கன்னா அவர் என்னிடத்தில் சில காரியங்கள் நிறைவேற்ற விரும்புகிறார். என்ன நிறைவேற்ற விரும்புகிறார்ன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய சித்தத்தை என் மூலமாக செய்ய அவர் விரும்புகிறார். கர்த்தருடைய சித்தம் இருக்கிற இந்த பூமியிலே செய்ய வேண்டிய பல காரியங்கள் இருக்கிறது. இயேசு இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது அவர் பிதாவின் சித்தத்தை செய்தார். அதான் எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லி அவர் தலையை சாய்த்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். ஏனென்றால் பிதாவின் சித்தத்தின்படி அவர் எல்லாம் செய்து முடித்திட்டார். இப்ப நான் இந்த பூமியில் இருக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன். இப்ப நான் தேவனுடைய சித்தத்தை செய்ய வேண்டும். அதான் நான் சொல்லுகிறார், தமது தயவுள்ள சித்தம் முழுவதையும் அப்ப அவருடைய சித்தத்தின்படி நான் செய்ய வேண்டும். அடுத்தது விசுவாசத்தின் கிரியையும். அப்ப என்னுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா விசுவாசி விசுவாசி என்று சொல்லுவதல்ல, என்னுடைய கிரியை வந்து விசுவாசமாக இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில போராட்டங்கள் வரும்போது, சோதனைகள் வரும்போது அந்த விசுவாசம் என் கேடகத்தை பிடித்து நான் வந்து எதிர்த்து நிற்க வேண்டும். அந்த எல்லாத்திலும் விசுவாசத்தின் கேடகத்தை பிடித்தவன் நான் நிற்க வேண்டும். நான் சோர்ந்து போகக்கூடாது.
என்றால் கர்த்தர் பார்த்தீங்கன்னா விசுவாசத்தின் கிரியை இருக்க வேண்டும். ஒரு வாழ்க்கையில் ஒரு பாதிப்பு வரும்போது, சில சில எதிர்பாராத காரியங்கள் நடக்கும்போது நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? தைரியமாக நாம் இருக்கிறோமா? பாருங்க, ஆபிரகாமுக்கு வந்தது, அங்கே அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். ஒரே பேரான தன்னுடைய குமாரனை கொடுக்க வேண்டியிருந்தது பலியிடும்படி. பாருங்க, அவர் விசுவாசத்தில் உறுதியாக இருந்தார். ஸோ அதை குறித்து நான் அதிகமாக சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரியும் அந்த காரியங்களை. பாருங்க, அந்த விசுவாசத்தின் தகப்பன் என்று பெயர் பெற்றார். பாருங்க, அவருடைய கிரியையினாலே அதை செய்தார். ஈசா கேட்கிறார் தகப்பன்ட்ட, பாருங்க, பலி செலுத்துவதற்கு எல்லாம் இருக்கு, ஆனால் பலி இல்லை என்று. ஆபிரகாம் என்ன சொல்லுகிறார்? அது கர்த்தர் பார்த்து கொள்வார்னு சொல்லி. பாருங்க, அத்தான் நம்முடைய வாழ்க்கை என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த விசுவாசம் என்ன தெரியுமா சொல்லும்? கர்த்தர் பார்த்து கொள்வார். இந்த காரியம் இருக்கா, என் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கா, நாளைக்கு என்ன செய்வதுன்னு தெரியலையா, கர்த்தர் பார்த்து கொள்வார். அதான் அந்த காரியம், கர்த்தர் பார்த்து கொள்வார். அப்படியான ஒரு வாழ்க்கை நம்முடைய விசுவாசம் இருக்க வேண்டும். அதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஒன்று, அவருடைய சித்தத்தை நான் செய்ய வேண்டும். என்னுடைய அன்றாண்ட வாழ்க்கையிலே விசுவாசத்தின் கிரியை இருக்க வேண்டும். இன்றைக்கு வாயால் மாத்திரம் சொல்லுவோம் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது நாம் பயந்து போய் நிற்கிறோம், திகைச்சு போய் நிற்கிறோம். அப்போ கிரியையினாலே காட்ட முடியலை விசுவாசத்தை. வாயால் சொல்லலாம், ஈஸி வாயால் சொல்வது, கர்த்தர் பார்த்துக்கொள்வார் பார்த்துக்கொள்வார். ஆனால் உண்மையாக பிரச்சனை வரும்போது சொல்ல முடியுமா கர்த்தர் பார்த்துக்கொள்வார்? இல்லை, நாமாவே ட்ரை பண்ணுகிறோம் பிரச்சனை வெளியில் வருவதற்கு. மற்றவர்களை தேடுகிறோம், மனிதர்களை தேடுகிறோம், வேறு வேறு வழியால் நாங்கள் அந்த பிரச்சனையை மேற்கொள்ள தேடுகிறோம். அப்போ நம்முடைய விசுவாசம் வந்து கிரியினாலே நாம் காண்பிக்க வேண்டும். பாருங்க, அதெல்லாம் எப்படியும் பலமாய் உங்களிடத்தில் நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறோம். அப்போ அதுக்காக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த உலகத்திலே ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை நான் செய்ய வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே விசுவாசத்தின் மூலமாக கிரியையினாலே நான் காண்பிக்க வேண்டும். பிரச்சனை வரும்போது உமக்காய் விசுவாசமாக ஆண்டவரே நான் நிலைத்திருக்க வேண்டும், தைரியமாக இருக்க வேண்டும். அப்போ அது இந்த காரியங்களுக்காக நான் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய அன்றாண்ட வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா சோதனை வரும். நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்குன்னு பார்க்க சோதனை வரும். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்தது, தண்ணி குறைவு வந்தது, ஆகார குறைவு வந்தது. ஆனால் அவங்க என்ன செய்தாங்க? செங்கடலில் பிளந்த தேவன் எங்களுடைய தேவையை சந்திப்பார் என்று சொன்னாங்களா? இல்லை, முறுமுறுத்தார்கள். எகிப்தில் இருந்தா நல்லா சாப்பிட்டுருப்போம்னு சொன்னாங்க. பாருங்க, எப்படிப்பட்ட ஜனங்கள் என்று பாருங்க. அற்புதம் நடந்த உடனே கர்த்தர் பெரியவர்னு சொன்னார்கள். ஆனால் குறைவு வந்த உடனே முறுமுறுக்க தொடங்கி விட்டார்கள். கர்த்தர் சோதிச்சு பார்ப்பார். எல்லாம் நல்லா இருக்கும்போது, நல்ல பண வசதி இருக்கும்போது, நல்ல வேலை இருக்கும்போது, எல்லாம் நல்லா இருக்கும்போது கர்த்தர் நல்லவர் சொல்ல முடியும், ஈஸி, நல்லவன் சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் நான் இழந்து போகும்போது, கஷ்டப்படும் போது சொல்ல முடியுமா கர்த்தர் நல்லவர்னு சொல்லி? இல்லை, நான் முறுமுறுக்கிறோம். பாருங்க, அத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் செய்தார். கர்த்தர் சோதித்து பார்த்தார் இவன் எப்படி இருக்கிறான் என்று சொல்லி. ஆனால் பார்த்தீங்கன்னா கர்த்தர் செய்த நன்மையை மறந்துட்டான். செங்கடலை பிளந்த தேவன் அவர் நம்மோடு தான் இருக்கிறார். அவர் தேவையை சந்திப்பார். அவர் நமக்கு ஆகாரம் தருவார், நமக்கு குடிக்க தண்ணீர் தருவார் என்று யாரும் அங்கே சொல்லலை.
பாருங்க, எல்லாம் முறுமுறுத்தார்கள். அதான் நான் ஆண்டவர் நம்மை சோதிச்சு பார்ப்பார் எப்படி இருக்கிறோம்னு சொல்லி. அப்போ அதனால தான் நாம் இந்த காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர், என்னுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும் ஆண்டவர், உம்முடைய சித்தத்தை இந்த பூமியில நான் செய்ய வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி இந்த காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதாங்க சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, மொத்தமாக 11 காரியங்களை நாங்கள் பார்த்து நாங்கள் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்கிறதுக்கு நம்மை தகுதிப்படுத்துவதை கேட்ட ஜெபங்கள் பாருங்க. அதான் இதோடு நான் செய்தி நான் முடிக்க விரும்புகிறேன். பாருங்க, அநேக காரியத்தை நாம் கற்றுக்கொண்டோம். பாருங்க, இன்றைய கடைசி காலம் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க போகிறோம். ஒவ்வொரு நிற்க வேணும். யாரும் சொல்ல முடியாது, யாரும் எங்கேயும் போய் ஒளிஞ்சு கொள்ள முடியாது. எல்லாரும் நிற்க தான் போகிறோம். அப்போ அது நிற்கும் போது நாம் தைரியமாக சமாதானமாக கர்த்தருக்கு முன்பாக நிற்க வேண்டும். அதான் நான் ஆரம்பத்தில் நாங்கள் பார்த்து நாங்கள் வெட்கத்தோடு நான் நிற்காதபடிக்கு பாருங்கள், சமாதானத்தை அவருக்கு முன்பாக நிற்க வேண்டும். அப்போ அதற்காகத்தான் இந்த காரியத்தை நாம் பார்த்து கொண்டு வாரோம். மனுஷகுமாரன் முன்பாக நிற்க என்னை தகுதிப்படுத்தும் ஜெபம் அதான் நாங்கள் பார்த்து கொண்டு வந்தோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையை நாம் சரி செய்வோம். இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வருகிறார். ஸோ அவரை நாம் எதிர்கொண்டு போவதற்கு ஆயத்தப்படுவோம். நாம் வார்த்தையை கேட்டு அவைகளை கை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து நம்முடைய வாழ்க்கையை நாம் திருத்தி நம்முடைய தேவனுடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுவோம். அவர் சீக்கிரமாக வருகிறார். அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறது. பாருங்க, அதனால் பாருங்க, உலகமெல்லாம் அந்த கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாய் கொண்டிருக்கிறது. ஆனால் நானும் நீங்களும் மணவாளனை சந்திக்க நாம் ஆயத்தப்படுவோம். பாருங்க, இதோடு நான் முடிக்கிறேன். ஸோ அடுத்த முறை ஒரு புது செய்தியோடு உங்கள் மத்தியில் நான் வருகிறேன். ஸோ கர்த்தர் ஒரு காரியத்தை குறித்து உங்களோடு பேசும்படியாக எனக்கு சொல்லியிருக்கிறார். ஸோ அடுத்த முறை அந்த காரியத்தை குறித்து நாம் பேசுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்தும் ஜெபத்தில் உறுதியாக தரித்திருங்கள். உங்களோட வாழ்க்கையை சரி செய்யுங்கள். மாரநாத்தா, இயேசு சீக்கிரமாய் வருகிறார்.